ராமநாதபுரம் ஸ்ரீ முத்தாலம்மன் மகா சிவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு 113ஆம் ஆண்டு திருத்தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் மிகவும் பழமையும் பெருமையும் வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்தாலம்மன் மாசி மகா சிவராத்திரி திருவிழா கடந்த 7ஆம் தேதி துவங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள், அம்பாள் திருவீதி உலா ஆகிய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றன. 9ஆம் நாள் திருவிழா மகா தேரோட்டமானது நடைபெற்றது. இந்த தேரோட்டம் பாரம்பரிய முறைப்படி பழமை வாய்ந்த கலைகளான ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம், கருப்பன் வேடம் அணிந்த குழந்தைகளின் ஆட்டம் என பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் தேரோட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகரமன்ற தலைவர் கார்மேகம், ஆயிரம் வைசிய மகா ஜனசபை தலைவர் ஜெயராமன் மற்றும் நிர்வாக குழுவினர்கள் ஒயிலாட்டம் ஆடி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்த கோடிகள், ஆன்மீக பெருமக்கள், பொதுமக்கள் என தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த தேரோட்டம் கோயிலின் 4 ரத வீதிகளிலும் வலம் வந்து நிறைவடைந்தது. நாளை மறுதினம் பால்குடம், காவடி என பக்தர்கள் எடுத்து வந்து சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனையும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து அன்று மாலை புஷ்ப பல்லக்கு நிகழ்ச்சியும் நடைபெற்று மகா சிவராத்திரி திருவிழா நிறைவடைகின்றது. இதற்கான ஏற்பாடுகளை திருக்கோயிலின் நிர்வாகத்தினர் செய்து வருகின்றனர்.